வணக்கம். இந்த பூ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போல்லாம் இது வந்து நர்சரியில் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த செடியை. எங்கள் ஊர்ல எல்லாம் இது சும்மா காட்டு செடியாக வளர்ந்துட்டுருக்கு. இது ஒரு மூலிகை தான். இது பட்டாசு காய் செடி அப்படின்னு சொல்லுவாங்க, வெடிக்காய் செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூ வந்து அழகாக இருக்கிறதுனால இது வந்து நர்சரியில் விற்றுட்டு இருக்காங்க. இது பெட்டூனியா அப்படிங்கிற ஒரு செடி மாதிரியே இதுவும் இருக்கும். ஆனால் அது இலைகள் வந்து நீளமாக இருக்கும். இதுக்கு வந்து இந்த இலைகளில் வேறுபாடு தெரியும். பெட்டூனியா, மெக்சிகன் பெட்டூனியாவுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட்டு நிறையாவே இருக்கும். இது மாதிரியுமே கலர் கலராக வேறு வேறு வெரைட்டியில் செடிகள்லாம் விற்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு மூலிகை செடி. இதை வந்து சிலந்தி நாயகம் அப்படின்னு இந்த செடியோட பேர். இந்த புண்ணு, சீல் பிடிச்ச புண்ணுக்கு வந்து இது வந்து ஒரு சிறந்த மருந்து. இது அந்த சிலந்தி பூச்சி கடிச்சிருச்சு அப்படின்னா அந்த புண்ணு வந்து அது பக்கத்தில் பக்கத்தில் அது பரவிக்கிட்டே போகும். அந்த புண்ணு வந்து பெருசாகவே அந்த புண்ணுக்கு இந்த செடி தான் ஒரு சிறந்த மருந்து. இதுக்கு பேரே சிலந்தி நாயகம் அப்படின்னு பேர். இன்னொரு செடி இருக்குது, கிரந்தி நாயகம் அப்படின்னு பேர். ரெண்டு செடிக்கும் டிஃப்ரெண்ட்டு தெரியாமல் நிறைய பேர் இதையே கிரந்தி நாயகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பேர் வந்து சிலந்தி நாயகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு காய் இருக்கும். அதை நம்ம எடுத்து கையில் வச்சு அப்படி சும்மா வெயிலில் காமிச்சோம் அப்படின்னாலே பட்டுன்னு வெடிக்கும். அதனால தான் அதுக்கு பட்டாசு காய் செடி அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் சின்ன வயசில் இதில் நிறைய பறித்து அதை என்ன பண்ணுவோம், தண்ணியை மேலே தெளித்தோன்னா அது பட்டப்பட்டான்னு வெடிக்கும். அது மாதிரி செஞ்சு நாங்கள் சின்ன வயசுல எல்லாம் விளையாண்டுருக்கோம். இந்த கிரந்தி நாயகமும் அது வந்து ஒரு மூலிகை செடி தானா அது. அதுவுமே நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிலந்தி நாயகத்தை செடியை வந்து இலை, வேர், தண்டு எல்லாத்தையுமே அப்படியே சேர்ந்த மாதிரி இந்த இலைகள் மட்டும் கொஞ்சம் நிறைய வச்சு அரைச்சி அந்த புண்ணில் தடவுனோம் அப்படின்னா சீல் பிடிச்சி வடிகிற அந்த புண் கூட சீக்கிரமே சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடி தான் கிரந்தி நாயகம். இலைகள் வேறுபாடு நல்லாவே தெரியும். காயிலையும் டிஃப்ரெண்ட்டு தெரியும். காய் வேறு மாதிரி இருக்கும். இந்த கனகாம்பர பூவில் வர விதைகள் மாதிரியும் தெரியும். அது இதுவுமே அந்த மாதிரி தான் வெடிக்கும். காய் தண்ணியில் பட்ட நம்ம வெயிலில் காமிச்சோம் அப்படின்னாலே வெடிக்கும். இலைகள்லாம் இது மாதிரி தான் இருக்கும். கிரந்தி நாயகம் இது பேர். இதுவுமே ஒரு மூலிகை தான். இது வந்து செடியுமே தரையோட சின்னதாக கடந்து வளர்ந்து வர மாதிரி தெரியும். அந்த சிலந்தி நாயகம் கொஞ்சம் பெரிய செடியாக வளர்ந்து வரும். நீங்கள் இந்த மாதிரி இதோட காய்களை வச்சு இது மாதிரி விளையாண்டுருக்கீங்களா? நல்லா இருக்குல்ல இது மாதிரி நம்ம வெயிலில் காமிச்சு அப்படியே வெயிலெல்லாம் காமிக்கக்கூட வேண்டியதில்லை. நல்லா காஞ்சு போன காயை எடுத்து தண்ணி தெளிச்சோன்னா அப்படி வெடிக்கும்.